விஜய் நடிப்பில் கோட் திரைப்படம் வெளியாகிற இந்த நிலையில அவர் கெரியரில் அதிகமாக வசூல் செய்த டாப் 10 படங்களோட லிஸ்ட்டை பார்க்கலாம் வாங்க. விஜயின் டாப் 10 வசூல் படங்கள். பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் மன்னனாக வலம் வரும் தளபதி விஜயின் திரைப்பயணத்தில் அதிக வசூல் செய்த டாப் 10 படங்கள் என்னென்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். துப்பாக்கி. விஜய்க்கு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தி கொடுத்த துப்பாக்கி திரைப்படம் 2012ஆம் ஆண்டு 106 கோடி வசூல் செய்து அசத்தியது. விஜயின் முதல் 100 கோடி படம் இதுதான். கத்தி. விஜய் ஏஆர் முருகதாஸ் கூட்டணி மீண்டும் இணைந்த கத்தி படமும் 130 கோடி வர பாக்ஸ் ஆபீஸில் வசூல் செய்து மிரட்டியது. அன்றைய தேதியில் விஜயின் டாப் கலெக்ஷன் இதுதான். தெறி. விஜய் அட்லி கூட்டணி முதல் முறையாக இணைந்த தெறி திரைப்படம் 175 கோடி வசூல் செய்து அசத்தியது. கத்தி வசூல் சாதனையை தெறி முறியடித்தது. பீஸ்ட். நெல்சன் இயக்கத்தில் விஜய் நடித்த பீஸ்ட் திரைப்படம் 220 கோடி வசூல் செய்தது. மோசமான விமர்சனம் பெற்றாலும் வசூல்ல இந்த படம் குறை வைக்கல. மாஸ்டர். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் நடித்த மாஸ்டர் திரைப்படம் 245 கோடி வசூல் செய்தது. இந்த படம் வெளியான போது கொரோனா காரணமாக 50% இருக்கைகள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மெர்சல். விஜய் 3 வேஷங்களில் மிரட்டிய மெர்சல் திரைப்படம் 260 கோடி வசூல் செய்து விஜய் கெரியர்லேயே ஒரு மைல்கல் படமாக மாறியது. சர்க்கார். விஜய் ஏஆர் முருகதாஸ் கூட்டணி மூன்றாவது முறையாக இணைந்த சர்க்கார் திரைப்படம் பல சர்ச்சைகளை கடந்து 280 கோடி வரை வசூல் செஞ்சது. பிகில். விஜய் 2 வேடங்களில் மாறுபட்ட நடிப்பை வெளிப்படுத்திய பிகில் திரைப்படம் விஜய் கெரியரில் 300 கோடி வசூல் செய்த முதல் திரைப்படம் என்னும் சாதனையை நிகழ்த்தியது. வாரிசு. அஜித்தின் துணிவு படத்துடன் மோதிய விஜயின் வாரிசு படம் உலகளவில் 306 கோடி வசூல் செய்து பாக்ஸ் ஆபீஸில் விஜயை நம்பர் 1 நாயகனாக மீண்டும் நிரூபித்தது. லியோ. விஜய் லோகேஷ் கனகராஜ் கூட்டணி இரண்டாவது முறையாக இணைந்த லியோ திரைப்படம் உலகளவில் 587 கோடி வசூல் செய்து தற்போது வரை விஜய் கெரியரில் அதிக வசூல் செய்த படமாக நம்பர் 1 இடத்தில் உள்ளது. இந்த சாதனையை கோட் படம் முறியடிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.